வந்துட்டியாண்ணே? இங்கேருந்து இப்படியே வந்து ஃப்ரண்ட்லேருந்து நீ இப்போ அப்படியே உள்ளே போகணும். உள்ளேருந்து எடுத்த பார்த்தியா? இப்படி வா, இப்படி வந்து நீ அப்படியே பேசிட்டே வந்து அப்படியே உள்ள தலைவர் வந்து திருப்பி வெளியே வந்துட்டு ஐயாவையும் சேர்த்து கவர் பண்ணிக்க.
வண்டி நம்பரை பாருங்க. இது யார் நம்பருங்கய்யா? உங்கள் வண்டி நம்பரா? வண்டி நம்பரை பாருங்க. ஏன் வண்டி ந- கொஞ்சம் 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 இதாக எடுங்க. இப்படி இப்படி வச்சு எடுங்க வண்டி நம்பரை மாத்திரம்.
எடுக்கிறேன்.
ஆ.
ஐயா வணக்கம். எங்க உங்கள் பேர்?
இல்லை முத்துதான்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் இருக்கிறது ஆர்கே நகர் தொகுதி, அண்ணா நகரில் நான் இருக்கேன் எப்போதும்.
Okay okay. இந்த தலைவருடைய சிலை வச்ச சைக்கிள் எவ்வளோ நாளாக வச்சு சுற்றின்னு இருக்கீங்க?
இது வந்து ஆயிரத்தி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
முப்பத்தொம்பது தொகுதி ஜெயிச்சோம்ல எம்பியில்,
அது முப்பத்தி ஒம்பது தொகுதி போயிட்டீங்க. Super super super.
அப்போ அப்பவுமே இந்த செலவு வச்சேன்.
சரி சரி சரி. பார்த்தா சிலை நல்லா இருக்குது.
உங்களை மாதிரி ஒரு ஆள் கொடுத்தது வேண்டியா.
சூப்பர் சூப்பர் ஐயா. சிலை வச்சுக்கிறீங்க. ஐயாவோட சிலை ரொம்ப கட்சியில் தீவிரமான மனிதர் பல்து. பழைய ஆள் நீங்கள். சந்தோஷமாக இருக்குது. இது போல்
நெல்லையில் பிறந்தவன் ஐயா, நெல்லை மாவட்டம்.
நெல்லையில் பிறந்து நெல்லை வா உங்கள் வயசுக்கு இந்த சைக்கிளை வச்சுன்னு மொத்தம் முப்பத்தி ஒம்பது தொகுதியும் சுற்றிக்கிறீங்க எம்பி எலெக்ஷனில்.
ஆமாம் ஆமாம் ஐயா,
பரவாயில்ல.
இப்பவும் அதே மாதிரி தான் போனேன்
இளைஞர்களுக்கு உங்களை போலயே இது போல் ஊக்கத்தோடையும் ஆர்வத்தோடையும் கழகத்துக்கு வரணும்னு எதனா சொல்ல விரும்புகிறீங்களா?
ஐயா. இது சாதி மதம் இல்லாத கட்சி.
சூப்பர். ஜாதி மதம் இல்லா கட்சி உண்மைதான்.
கட்சி யார் வந்தாலும் அணைக்கக்கூடிய கட்சி இது ஒன்று தான்.
சூப்பர் சூப்பர் ஐயா, உண்மைதான் ஐயா.
என்ன இவர் வந்து தான் நாட்டுக்கு கண் திறந்து காட்டுவார்.
ஓகே.
அண்ணா இவர் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லையா.
இப்போ வர இளைஞர்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு எதனா நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
எல்லாருக்கும் நான் நல்லது தான் சொல்கிறேன். பள்ளி
அதான் என்ன சொல்ல வரீங்க?
இந்த கட்சியில் நல்ல முறையில் நடக்கும், நல்லா சேருங்க, இளைஞரணில் நல்லா முன்னேறுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
உங்கள் பேர் என்ன ஊர்? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நான்
கேப்பா அவருங்களா கொஞ்சம் பார்ப்போம், உண்மையான கொஞ்சம் பார்ப்போம்.
நான் வந்து
கேப்பு கொஞ்சம் அவருங்களா. ஓ, இந்தியன் தாத்தா போல இருக்கீங்களே, பக்கா மீசெல்லாம் பயங்கரமா. அதான் மூணு நேரம்
வெளியே
ஆமாம், மானூர் போய்
மேரேஜ் ஆச்சா உங்களுக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆச்சுய்யா, மூணு பசங்க இருக்குய்யா.
ஆ, அம்மா என்ன பண்ணுறாங்க?
அவங்க இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்துட்டீங்க.
இல்லை இல்லை, நான் அண்ணா சாவுக்கு வந்து வந்தேன்.
அதுலேருந்து இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், போக அப்போலாம் அண்ணா சாவுக்கு வந்து வயது இருக்கேன்.
நன்றி ஐயா, நன்றி. இப்போ சாப்பாடு எங்கே தங்குறீங்க?
ஆ
சாப்பாடு செலவெல்லாம் யார் பார்த்தது?
இப்போ நான் வந்து இப்போ எம்கே மோகன் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
ஓ சூப்பர். ஆ அவர் பார்த்துக்குவாரா?
அந்த அந்த தொகுதியில் தான் நான்
சரி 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 சரி. இப்போ என்ன விஷயமா இங்கே வந்துக்கிறீங்க?
டியூட்டிக்கு வீடு கேட்குறேன்.
ஓ சரி
மூணு பசங்க இருக்குது, அதனால வீடு கேட்டிருக்கேன்.
சரி.
அதுக்கு
உங்களுடைய வேண்டுகோள் கண்டிப்பாக நிறைவேறும். தலைவருடைய சிலையை கோயில் போல் வச்சுக்கிறீங்க, பார்த்தா அந்த பாருங்கள், நல்லா வச்சுக்கிறீங்க. நீங்கள் உங்கள் வயசுக்கு இளைஞர்களுக்கும் வாங்க, கட்சிக்கு வாங்க, நல்லா உங்களுக்கு மரியாதை, நல்லா ஒரு விழிப்புணர்ச்சியோட கட்சி, ஜாதி மதம் இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
நான் ஆமாம்,
இது உண்மைதான். இது போல் எல்லாருக்கும் உங்களை போல் எண்ணங்கள் வர கஷ்டம். நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு ஊக்கத்தோடு நீங்கள் செய்கிறீங்க. எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம நீங்கள் செய்கிறீங்க. நல்லது, சந்தோஷம்.
இல்லை ஆர்க்குன்னு அந்த இது இந்தூர் தொகுதிக்கு கூட என்னை கூப்பிட்டு போனாங்க ஐயா.
சூப்பர் சூப்பர். உங்க ஆ
இப்போ தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா?
நன்றி. நீங்கள் எப்பவும் இதே போல் கழகத்தில் சந்தோஷமாக இதே போல் நீ சைக்கிளில் தேர் வலம் வர போல் வரீங்க.
ஆ ஆ.
நன்றி, சூப்பர், வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஃபோன் நம்பர் பாருங்க, ஒரு ஃபோன் நம்பர்லாம் முன்னாடி போட்டுருக்காங்க.
வேணாம் வேணாம். அண்ணா நான்.